ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதச்சாய குரு சுக்ர சனிச்சர ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம்.
மகர ராசிக்கான புரட்டாதி மாத ராசி பலன்களை கோச்சார கிரக அடிப்படையில் இப்போது பார்ப்போம். மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவான் ரெண்டிலே வக்கர நிலை இருப்பதால் தற்போது குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், தொந்தரவுகள் வரலாம். பொருளாதார ரீதியான தொந்தரவுகள் இருக்கலாம். பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அடுத்தபடியாக எட்டாம் அதிபதி சூரிய பகவான் ஒம்போதிலே இருப்பதால், கேதுவுடன் இணை பெற்றிருப்பதால் தந்தையிடம் கவனமாக இருக்க வேண்டும். தந்தைக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் வரும். உடனே ஆஸ்பத்திரியில் காமித்து உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும். நீடிக்க விடக்கூடாது. அஞ்சாதிபதி அஞ்சிலே குரு பகவான் இருப்பதால் எந்த பிரச்சனை இருந்தாலும் குலதெய்வ அனுகிரகத்தினால் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் எல்லா வகையிலும் வெற்றியை காணும் சூழ்நிலையாக உள்ளது. சுக்கிர பகவான் பத்திலே ஆட்சி பெற்றிருப்பதால் தொழில் ரீதியான இருந்த தடைகள் விலகி தொழில் இதுவரையிலும் இருந்த சரியாக இல்லாத பட்சத்தில் இனி நன்றாக இருக்கும். இந்த மாதத்தில் தொழிலில் நல்ல வருமானங்கள், லாபங்கள் போதியமான வகையில் தொழில் வகையில் வெற்றியை தரும் சூழ்நிலைகள் உள்ளது. ஆகவே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான மாதமாக.
இந்த மாதத்தில் சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். தீர்க்காயுஷ்மான் பவ. வாழ்க வளமுடன்.